வீக்கெண்டு, ஃபெஸ்டிவல் டைம், அப்படி இல்லைனா வந்து ஒரு சுபமுகூர்த்த நாள், இந்த மாதிரியான நாட்களில் வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேருந்து சொந்த ஊர்களுக்கு போகிறதுக்கு, அதுவும் ஈஸியாக சுலபமாக ரிஸ்க் இல்லாமல் போகிறதுக்கான வழிமுறைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோவில் இருக்கிற காட்சிகள்லாம் வந்து Night பன்னெண்டு மணிலேருந்து அதிகாலை நாலு மணிக்குள்ளே எடுக்கப்பட்ட வீடியோ. இது இது வந்து ஒரு வார விடுமுறை நாள் கிடையாது. அதாவது விடிஞ்சால் வந்து ஒரு முகூர்த்த நாள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இரவு தான் இது. எப்பவும் போல் சொந்த ஊருக்கு போகிறதுக்காக கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். ஆனால் அங்கே பார்த்தா வந்து நிறைய பஸ் வந்து வரவே கிடையாது. பஸ்ஸே வந்து நிறைய இல்லை, பற்றாக்குறையாக இருந்தது. ஊருக்கு போகிற மக்கள் கூட்டத்துக்கு போதுமான அளவுக்கான பஸ் வந்து இல்லை அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு மாற்று ஏற்பாடாக வந்து சிட்டி பஸ், எம்டிசி பஸ்ஸஸ்லாம் கூட விட்டாங்க. ஆனால் அன்னைக்கு அன் பஸ்ஸு வந்து நிறைய பஸ்ஸு வரவே கிடையாது. பிளாட்ஃபார்மில் வந்து மே மேக்ஸிமம் பிளாட்ஃபார்மில் வந்து பஸ் வந்து இல்லாமல் தான் இருந்தது. நாம் வந்து இந்த மாதிரியான நாட்களில் வந்து சுலபமாக வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஊருக்கு போகிறதுக்கு வழி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது மொத்தம் வந்து இதில் மூணு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இன்றைக்கி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் கண்டிப்பாக க்ரௌடு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா, நாம் முடிஞ்ச வரைக்கும் அந்த பயணத்தை வந்து ஒரு நாள் முன்னாடி வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா ஏர்லியராக போகணும். ஒன்று. ரெண்டாவது, இல்லை எனக்கு வந்து லீவ் கிடைக்கல, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஃப்ரைடே ஈவினிங் அந்த மாதிரியான டைமில் தான் என்னால் போக முடியும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா, பெஸ்ட்டு வந்து வீட்டிலே நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு ஒரு அதிகாலை டைமில் வந்து, அதாவது வந்து ஒரு நாலு மணி போல், நாலு டு அஞ்சு போல் வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக கூட்டம் வந்து கம்மியாக தான் இருக்கும், ஈஸியாக போக முடியும். இது ரெண்டாவது. தேர்டு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு வேளை நீங்கள் வந்து போயிட்டீங்க, அன் இந்த மாதிரி வந்து பஸ்ஸு கிடைக்கல, அன்டைம் ஆகிப்போச்சு, பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகிடுச்சு, உங்களால் வந்து பஸ்ஸு வந்து பிடிக்க முடியல, பஸ்ஸு இல்லை, ஃபெசிலிட்டி இல்லை, அதேமாரி சீட்டு கிடைக்கல, உங்களால் வந்து ஏறி போக முடியல அப்படின்னா, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக தனியாக ரூம் வச்சுருக்காங்க, அதுலேயும் இருக்கலாம். இல்லைன்னா வந்து அங்கேயே நிறைய பேர் வந்து ரெஸ்ட் கொஞ் அப்படியே இருக்கிற இடங்கள்ல வந்து உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரிலாக்ஸ்டாக வந்து ஒரு நாலு மணிக்கு மேலே கிளம்பி போவாங்க. சேஃபான இடத்துல ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டிங்கன்னா நாலு மணிக்கு மேலே க்ரௌடு வந்து மேக்ஸிமம் குறைஞ்சிருக்கும், ஈஸியாக இருக்கும். பஸ்ஸில் ஈஸியாக வந்து உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும், பஸ்ஸில் ஈஸியாக வந்து உங்களுக்கு சீட்டு கிடைக்கும், அழகாக ஏறி ரிலாக்ஸ்டாக போயிட்டே இருக்கலாம். இந்த முக்கியமான மூணு விஷயங்களில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய ட்ராவல் இனிமையாக அமையும். Thank you.